பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட பட்ஜெட் நாலு வருஷத்துல மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய். இந்த இரண்டாயிரத்தி நூறு கோடியை தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் பள்ளி கல்வித்துறையினுடைய பட்ஜெட். நாம கேட்கிறோம், எதுக்கு அரசு பள்ளியில டாய்லெட் இல்ல? மோடி இரண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி கொடுக்கல. நீங்க தான் சொன்னீங்களே, ஆட்சிக்கு வந்தா ஐந்து வருஷத்துல மூன்றரை லட்சம் பேர் அரசு வேலை வாய்ப்பு கொடுப்போம். எங்கேயா கொடுக்கல? மோடி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி கொடுக்கல. தமிழ்நாட்டுல மக்கள் அரசு மரத்துக்கு கீழே அமர்ந்து படிக்கிறாங்களே, எங்கேயா பில்டிங்கை காணா? மோடி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி கொடுக்கல. தமிழ்நாட்டுல முப்பத்தஞ்சு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்கணும். நான் எப்படி ஐம்பத்தி இரண்டு சதவீத பள்ளியில மட்டும்தாங்க ஐயா முப்பத்தஞ்சு மாணவருக்கு ஒரு ஆசிரியர் இருக்கிறாங்க. ஆசிரியர் ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. ஆசிரியர் ரெக்ரூட்டே பண்றது இல்ல. எங்கேன்னு கேட்டா மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி கொடுக்கல. ஏயா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டை வச்சுக்கிட்டு பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை கொண்டு வா என்று மத்திய அரசு சொன்னா அதை அப்படியே மடை மாற்றி திருப்பி நாங்க ஒத்துக்க மாட்டோம் என்று சொல்றீங்க. இங்க இருக்கக்கூடிய நடுத்தர மக்கள், ஏழை தாயினுடைய மக்கள், விவசாய பெருமக்களுடைய மக்கள் மூன்று மொழி படிக்க கூடாது. அவங்க ரெண்டு மொழி தான் படிக்கணும், இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கணும்.